முதல்ல வந்து ஸ்பெஷல் thanks வந்து யூஎஸ் பிரசிடெண்ட் மிஸ்டர் ட்ரம்ப்புக்கு. அவர் இப்படி எடுத்திருக்க ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை இது வந்து எத்தனை நாள் வச்சுருப்பார், மாற்றுவாரான்றது அவருக்கு தெரியும், அவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இது ஏற்படுத்தியிருக்கும் சிந்தனை ஓட்ட சிந்தனை ஓட்டம் என்பது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மிக மிக நன்று. ஏனென்றால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ரீடிஃபைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி தான் ரிஃபார்ம் பண்ணுவாங்க. பொதுவாக அந்த H one B அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டாக்க, இந்தியா வந்து ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோவிலுக்கு அப்புறம் அறநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் அங்கே வந்து கோல்டன் பிரிட்ஜை கட்டினாங்க. நம்மகிட்ட எல்லாமே இருந்தது இங்கே. ஆனால் திடீர்னு பார்த்தா எனக்கு வேலை தர மாட்டேன், நான் வெளியே போக சொல்கிறான்னு ஒரு ஃபீஜி தீவில் எப்படி ஒரு கரும்பு தொழிலாளி போய் அவன் கதர்னானோ அது மாதிரி அறிவுசார் மக்கள் என்று சொல்லப்படுகிற இங்கிருந்து அங்கே போனவர்கள் கூக்குரல் இடுவது எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக இருக்குது.